Hello friends, welcome to Kovai Sarees. Friends, நம்ம இன்னைக்கு பார்க்க போற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற அம்மா, அத்தை அந்த மாதிரி இருக்கிற பெரியவங்களுக்கு எல்லாமே சூட் ஆகக்கூடிய, இப்போ நம்மள மாதிரி ஏஜ்ல இருக்கிறவங்களுமே கட்டக்கூடிய ஒரு அழகான சாஃப்டான காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை தினம் தினம் பார்க்கறதுக்கு நீங்க எங்களோட Kovai Sarees சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. இப்போ வாங்க நம்ம என்னென்ன கலர்ஸ் என்னென்ன டிசைன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்டே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அழகான கலர் பாருங்க. சாரீ பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் கவுண்ட்ஸ் ஹண்ட்ரட் கவுண்ட்ஸ் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு சாஃப்டான காட்டன் சாரீங்க. இப்போ நம்ம மல்மல் காட்டன்லயே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா திக்காவும் இருக்குதுங்க. சாரீ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க ஹை குவாலிட்டி கவுண்ட்ஸ் அப்படிங்கறதுனால சாரீ நல்லா திக்கா லைட் வெயிட்டா நல்ல குவாலிட்டி வைஸ் வந்து நல்ல ஒரு பெட்டரான இதுல இருக்குங்க. சாரீனுடைய ஃபர்ஸ்ட் ஒன் கலர்ல ஃபர்ஸ்ட் ஒன் கலர்ல சாரீனுடைய முந்தி டிசைன் பாருங்க. சாரீ ஃபுல்லா ஒரு அழகான கிராக்கிள் டிசைனுங்க. இந்த சாரீ டிசைன்ஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஹேண்ட் பிளாக் டிசைன்ஸுங்க. சாரீ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வித்தவுட் பிளவுஸ் தாங்க. இந்த சாரீக்கு வந்து வித்தவுட் பிளவுஸ்ங்க. சாரீனுடைய ப்ரைஸ் ஃபைவ் செவன்ட்டி வருதுங்க. ஒவ்வொரு கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அட்ராக்டிவா கொடுத்துருக்காங்களுங்க. டிசைன் பாருங்க, பார்டர்ல அழகான மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்களுங்க. நீ அடுத்த கலர் அடுத்த டிசைன் என்ன வருதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நிறைய கலர்ஸ் நிறைய டிசைன்ஸ்ல வந்து காமிக்கிறேங்க. நீங்க வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாக்குற மாதிரி கலர்ஸ் டிசைனை வந்து ஃபாஸ்டா பாக்குற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கலரை டக்குன்னு செலக்ட் பண்ற மாதிரி நான் உடனே உங்களுக்கு கலரை ஃபாஸ்டா காமிச்சிடுறேங்க. அடுத்த ஒரு கலருக்கு பாத்தீங்க அப்படின்னா அழகான அதே கிராக்கிள் டிசைன்ல ப்ளூ கலர் வித் ஒரு லெமன் எல்லோ கலர்ல வந்து வர மாதிரியான டிசைன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்களுங்க. முந்தி பாருங்க, முந்தி பார்டர் பாத்தீங்க அப்படின்னா எல்லா சாரீக்குமே நல்ல ஒரு அழகான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்களுங்க. இந்த சாரீ பாருங்க, நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சாரீ வந்து நமக்கு இந்த சம்மருக்கு வேர் பண்றதுக்கு அவ்வளோ சாஃப்டா வெயிட்லெஸ்ஸா கொடுத்துருக்காங்களுங்க. அடுத்த ஒரு கலர் பார்க்கலாங்க. அடுத்த ஒரு கலருமே நல்ல ஒரு அழகான சாண்டல் வித் பிரவுன் கலர். இந்த கலர் காம்பினேஷன் பாத்தீங்க அப்படின்னா நல்லாவே நல்லா அழகா இருக்கக்கூடிய ஒரு கலர் பாருங்க. சாரீனுடைய வியூ பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். எல்லாத்துக்குமே வந்து முந்தி டிசைன் வந்து நல்ல ஒரு அழகா கொடுத்துருக்காங்களுங்க. முந்தி டிசைன் பாருங்க, பிரவுன் வித் அழகான ஒரு நல்ல சாக்லேட் பிரவுன் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்களுங்க. நீ அடுத்த கலர் பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுலயே நான் வந்து உங்களுக்கு இந்த கிராக்கல் டிசைன் காமிச்சிட்டு இருக்கிற மாதிரி இன்னும் அடுத்தடுத்த டிசைனும் காமிக்க போறேங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அழகான ஸ்கை ப்ளூக்கு நல்ல டார்க் ப்ளூ கலர் காம்பினேஷன்லைங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் காமிச்சிட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்க இந்த வீடியோவுக்கு வந்து லைக் கொடுக்கறதுக்கு மறந்துடாதீங்க. நீங்க கொடுக்குற லைக், ஷேர் ஷேர் பண்றது, இந்த வீடியோவை ஷேர் பண்றது, சப்ஸ்கிரைப் பண்றது, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து எங்களோட கலெக்ஷன்ஸை வந்து நீங்க ஷேர் ரெக்கமெண்ட் பண்றது எல்லாமே நீங்க எங்களுக்கு கொடுக்குற ஒரு பெரிய சப்போர்ட்ங்க. இதே மாதிரியான சப்போர்ட் வந்து நீங்க எங்களுக்கு எப்பவுமே கொடுக்கணுங்க.
அடுத்த ஒரு கலர்ல பார்க்கலாம். அடுத்த ஒரு கலர் பாருங்க. ஆஹ் ஒவ்வொரு கலருமே பாத்தீங்க அப்படின்னா இது பாருங்க, ஒரு டிஃப்ரெண்டான கிரீனுக்கு நல்லா டார்க் கிரீன் கலருங்க. கிளிப்பச்சை கலர் வித் ஒரு டார்க் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. சாரீ நமக்கு அப்படி நம்ம வேர் பண்ணோம்னா இந்த மாதிரியான ஒரு அழகான லுக்ல தாங்க இருக்க போகுது. இந்த சாரீக்கு முந்தி டிசைன் எப்படி வரும்னு பார்க்கலாங்க. முந்தி பொறுத்த வரைக்கும் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பிரைட்டான அழகான டிசைன், அழகான கலர்ல கொடுத்துருக்காங்களுங்க. இதெல்லாம் நீங்க ஸ்டார்ச் இல்லாம கூட வேர் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு ஸ்டிஃபா வேணும் அப்படின்னா தான் ஸ்டார்ச் போடணுங்க. இல்லை அப்படின்னா இந்த சாஃப்டாவே வேர் பண்ணக்கூடிய சாரீ தாங்க. அந்த டைப்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுங்க. அடுத்த ஒரு கலர் பாருங்க. இப்போ நம்ம முன்னாடி எல்லாம் பார்த்தது கிராக்கிள் டிசைனுங்க. இப்போ அழகான ஃப்ளாரல் டிசைன்ல சாரினுடைய கலர் பாருங்க. முந்தி டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பார்டர்ல ஃப்ளார் பார்டர்ல என்ன கலர் வருதோ அதே கலர்ல அழகான மேங்கோ டிசைன் வர மாதிரியான முந்தி டிசைனுங்க. நான் உங்களுக்கு இண்டிவிஜுவலா வந்து ஒவ்வொரு கலருமே முந்தி டிசைன் வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சிட்றேங்க. அப்பதான் நீங்க அந்த கலரை வந்து செலக்ட் பண்றதுக்கான ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு ஈஸியா கிடைக்குங்க. முந்தி சாரினுடைய டிசைன் எல்லாமே ஃபுல்லா பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த கலர் சூஸ் பண்றதுக்கு ரொம்ப நல்லா ஈஸியா இருக்குங்க. அடுத்த ஒரு கலர் பாருங்க. அடுத்தது கிரே கலர் ஷேட்லிங்க. அழகான பார்டர் பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் எல்லோ கலர்ல வருதுங்க. இந்த சாரிக்கு கலர் காம்பினேஷன் பாருங்க. இது ஒரு டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ சாரீ வந்து நமக்கு இந்த மாதிரியான ஒரு டிஸ்பிளேல தான் இருக்குங்க. சாரியினுடைய லுக் பாருங்க. அடுத்த கலர் இதுலயே அடுத்த கலர் காமிக்கிறேங்க. ஃப்ளவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஃப்ளவர்ஸ் டிசைன்ல கொடுத்துருக்காங்களுங்க. இந்த கிரீன் பாருங்க. கிரீன் வித் ஒரு டார்க் கிரீன் கலர் காம்பினேஷன்லைங்க. இதெல்லாம் நம்ம அயன் பண்ணாமே வந்து வேர் பண்ணிக்கலாங்க. ஒரு சாஃப்டான காட்டன் தாங்க. இந்த ஒரு சாரீ பாருங்க. அழகான பிங்க் வித் நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர் காம்பினேஷன் பாருங்க. நான் உங்களுக்கு அடுத்த கலர் காமிக்கிறேங்க. அடுத்த கலர் பாருங்க. அடுத்த கலருக்கு அழகான கிரீன் வித் நல்ல ஒரு டார்க் கிரீன் கலர் பாருங்க. இதுல கொடுத்துருக்கிற ஃப்ளவர்ஸ் டிசைன் அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. முந்தியோட டிசைன் பாத்திரலாங்க. முந்தி பாத்தீங்கன்னா நம்ம பார்டர் பார்த்தது எப்படியோ அதே கலர் காம்பினேஷன்ல அழகான மேங்கோ டிசைன் வந்து முந்தியில கொடுத்துருக்காங்களுங்க.
சாரீ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதில் எந்த கலர் பிடிச்சிருந்துச்சுனாலும் நீங்கள் நாங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற Kovai Sarees WhatsApp நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் போட்டுருங்க. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் வந்து த்ரீ சாரீஸ் அந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தாங்க. த்ரீ த்ரீ அபோவ் எல்லாம் எடுக்கும்போது ஷிப்பிங் ஃப்ரீங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான நல்ல ஹை குவாலிட்டியான காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்கறது. அதனால நீங்கள் கலர்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே வந்து உங்களுக்கு பிடிச்ச கலரை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போடும்போதே இந்த கலருக்கு வந்து உங்களோட ஆர்டரையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும்போது அதே டிசைன் அதே கலர் வந்து நமக்கு வந்து அவைலபிள் இல்லாமல் இருக்குங்க. இந்த டிசைன் பாருங்க, அவ்வளோ அழகா கிராக்கிள் டிசைனும் கொடுத்து மேங்கோ டிசைன் கொடுத்து ஒரு டூ ஆர் த்ரீ டிசைன்ஸ் வந்து ஒரு இதில் பண்ணியிருக்காங்களுங்க. அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. அழகா இந்த கலரே பாருங்க, நல்ல ஒரு அழகான கலர் காம்பினேஷன். சாரினுடைய வியூ பார்க்கறக்கும் அவ்வளோ நீட்டா அழகா இருக்கு பாருங்க. அடுத்த ஒரு கலருங்க. அடுத்தது நல்லா pink with dark pink colour combination பாருங்க. இதுவுமே அப்படிதான் இருக்க போகுதுங்க. நமக்கு நல்ல ஒரு பிரைட் லுக் தரக்கூடிய கலர் பாருங்க. முந்தினுடைய டிசைன் பாருங்க, அழகான இந்த மேங்கோ டிசைன்ஸ் கொடுத்துருக்கிறது நல்ல ஒரு அழகான டிசைன் பாருங்க. சாரி இந்த மாதிரியான ஒரு பிரைட் பிரைட் லுக்ல இருக்கக்கூடிய கலருங்க. அடுத்த கலருங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கலர் புடி இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நான் இந்த வீடியோவில் காமிச்ச க கலெக்ஷன்ஸ் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு நீங்கள் கலரை பார்க்கும்போதே உங்களுக்கு பிடிச்ச கலருக்கு லைக் கொடுக்குற மாதிரி நீங்கள் எங்களோட வீடியோவுக்கு வந்து இந்த வீடியோவுக்கு வந்து லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட், ஒரு பெரிய எனர்ஜி தாங்க. அடுத்த ஒரு கலர் பாருங்க. இதுவும் வந்து நல்ல ஒரு சாண்டல் வித் ப்ரௌன் கலர் காம்பினேஷன்ல மேங்கோ டிசைன்ஸ் வந்திருக்கிறது. நல்ல அழகான டிசைன் பாருங்க. இதே மாதிரி நம்ம அடுத்த ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ்லயும் நல்ல ஒரு அழகான சாரீ கலெக்ஷன்ஸோட பார்க்கலாங்க. Thank you friends.